எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்க இருக்கேன்னாக்கா, குமாரபாளையத்துல பொன்னி ஆற்றங்கரை, பொன்னியாறுங்கிறது காவிரி ஆற்றங்கரையில பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ ஆராதனை நிகழ்ச்சியில இருக்கோம். அது சேலம் செவ்வாய்பேட்டை ரெண்டு, சேலம் செவ்வாய்பேட்டையில் இருக்கக்கூடிய பலிஜவாரு நாயுடு சமூகத்துல இருக்கக்கூடிய நான்கு குடும்பங்கள் 5 வருடங்களுக்கு ஒரு முறை கரும்பு பந்தலிட்டு ஆற்றங்கரையில குலதெய்வம் பேரண்ட்ராலு குலதெய்வத்தை வரவழைத்து கொண்டாடக்கூடிய இந்த திருவிழா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. நான் இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்ம கொங்கு மண்டலம் சேலம், ஈரோடு, தருமபுரி இதெல்லாம் வந்து விஜயநகர பேரரசா கிபி 14ஆம் நூற்றாண்டுல 1448ல இருந்து 1550 வரைக்கும் இது வந்து விஜயநகர சமஸ்தானத்துல கிருஷ்ண தேவராயருடைய ஆட்சியின் கீழே இந்த பகுதியெல்லாம் சேலம், இந்த மாதிரி கொங்கு மண்டலம் எல்லாமே, குமாரபாளையம் எல்லாமே அந்த கிருஷ்ண தேவராயர் வந்து மிக நல்ல முறையில் ஆட்சி செய்து நிறைய கோயில்களை கட்டி நிறைய தான தர்மங்கள்லாம் செய்து மிக சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவருடைய ஆட்சியில வந்து முக்கியமான பதவிகள்ல நல்ல ஒரு இந்த இதுல வந்து இந்த நம்ம பலிஜவாருகள் சொல்றவங்க ஒரு தளபதிகளாக, சத்திரியர்களாக, பல போர் வீரர்களாக, நிர்வாகிகளாக இருந்து உறுதுணையா அவருக்கு இருந்திருக்காங்க அந்த பலிஜவார்கள். அதுல வந்து நான் ராயரு ராஜுரு அப்படின்னு அழைக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்ப பிரிவா வந்து அப்படியே பிரிஞ்சு அவங்க ஒவ்வொருத்தர் குடும்பத்துக்கும் ஒரு பேர் அவங்க இருக்கிற ஊரை பொறுத்து வந்துருச்சு. அந்த வகையில சேலத்துல வந்து அந்த நாலு குடும்பங்கள் வந்து பெனுகுண்டம்பாரு, பெத்தி பெனுகுண்டம்பாரு, நந்தியம் சின்னமூர்த்திவாரு, செட்டிக்காரிவாருன்னு நாலு குடும்பத்தின் வழி வந்தவர்கள் பல ஆண்டு காலமாக 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒன்று கூடி இந்த பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாடை வந்து மிக சிறப்பாக பந்துக்கள், மித்ருக்கள் இவங்களை எல்லாரையும் அழைச்சி நல்ல முறைப்படி ரொம்ப எழுச்சியா கொண்டாடிட்டு இருக்காங்க. காவிரி ஆற்றங்கரையில கரும்பு பந்தலிட்டு இதுல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிருஷ்ணதேவராயருடைய அரசை வந்து இந்த இஸ்லாமியர்கள், முகமதியர்கள் வந்து கைப்பற்றணும்னு நினைச்சு அவங்க அப்ப போர் தொடுத்து வந்து அந்த நகரங்களை எல்லாம் அழிச்சு அந்த விஜயநகர பேரரசை கைப்பற்றணும்னு முயற்சி பண்றாங்க இஸ்லாமியர்கள். அந்த கிருஷ்ணதேவர் காலத்துக்கு அப்புறம் அவருடைய தம்பிகள் அச்சுதநாயர், சதாசிவராயர் ரெண்டு பேரும் ஆண்டு வராங்க. ராமராயருங்கிற இந்த மந்திரி வந்து அரசாட்சி செஞ்சுட்டு வராரு. அந்த இஸ்லாமியர்கள் வந்து இந்த போர்ல வந்து ராமராயரை வந்து தலைக்கோட்டைங்கிற இடத்துல கொன்னுடுறாங்க. இந்த மாதிரி விஜயநகர பேரரசுக்கும் இஸ்லாமியருக்கும் நடந்த போர்ல வந்து கலந்துக்கிறதுக்காக இந்த பலிஜவாறு சமூகத்தை சேர்ந்த கருணாகரன் ராயர், ஸ்ரீரங்கராயர் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து அவங்க போர் யுத்தத்துல கலந்துக்க போறாங்க. அப்படி அவங்க யுத்தத்துல கலந்துக்க செல்லும் போது அவர்களுடைய மனைவியிடம், ரங்கம்மாள் கிருஷ்ணம்மாள் மனைவியிடம் வந்து, ஒருவேளை யுத்தத்துல நாங்க வந்து வீர சொர்க்கம் அடைஞ்சா நீங்க வந்து நல்ல மஞ்சள் வஸ்திரம், மஞ்சள் ஆடை உடுத்தி புஷ்பங்களால் அலங்கரிச்சு அக்னி பிரவேசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் யுத்தத்துக்கு போறாங்க. அந்த யுத்தத்துல அவங்க ரெண்டு பேருமே மாண்டு போயிடுறாங்க. அவங்க வீர சொர்க்கம் போனதை அறிஞ்ச இந்த ரங்கம்மாள், கிருஷ்ணம்மாள் என்ற இரண்டு பேரும் தங்களை வந்து மஞ்சள் உடை உடுத்தி புஷ்பங்கள்லாம் அலங்கரிச்சு தீபாராதனை காமிச்சு அவங்க வந்து அக்னி பிரவேசம் செய்யறாங்க. அப்படி அக்னி பிரவேசம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களை ரெண்டு குலதெய்வமா நினைச்சு இந்த சமூகத்துல எல்லாருமே இந்த நாலு குடும்பத்தை வழிபட்டாக்கா அவங்க குலம் தழைக்கும், குல வாரிசுகள் சகல சம்பத்தோட நல்லா வாழ்வாங்க, சகல சௌபாகியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்திட்டு அவங்க இந்த அக்னி பிரவேசம் செஞ்சிடறாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த அக்னி பிரவேசம் செஞ்சு ரங்கம்மாள், கிருஷ்ணம்மாள் கற்புக்கரசிகள், குல மாந்தர்கள் அவங்கள வந்து குலதெய்வமா எண்ணி இந்த பெனுகுண்டம்பாரு, பெத்தி பெனுகுண்டம்பாரு, சின்னமூர்த்திவாரு, செட்டிகாரவாரு குடும்பங்களை சார்ந்தவங்க எல்லாம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை காவிரி ஆற்றங்க, ஏன்னா காவிரி ஒரு தாய்ங்கனால காவிரி ஆற்றங்கரையில இந்த குலதெய்வ வழிபாடை வந்து நல்ல மிக பிரம்மாண்டமாக ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப மிகுந்த பக்தி சிரத்தையோட எல்லாம் கொண்டாடுறாங்க. அவங்களுடைய சம்பந்திங்க, நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சி மிகப்பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்குதான் பாருங்க அங்க இப்ப கரும்பு பந்தல்லாம் போட்டு அந்த நாலு குடும்பத்திற்கு சாமி எல்லாம் அங்கதான் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அந்த சாமிக்கு அப்புறம் பொங்கல் வைப்பாங்க, அப்புறம் தீபாராதனை காட்டுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் தொடர்ந்து நடைபெறும். அதெல்லாம் பார்க்கலாம். இந்த பேரண்ட்லாலு 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறது எல்லாம் இப்ப பார்க்க போறோம். இந்த குலதெய்வ வழிபாட்டுல பேண்ட் வாசிக்கிறவர் வந்து தணிகாசலம்னு சொல்லிட்டு தருமபுரி மிக அருமையான பேண்ட் வாத்திய இசைக்குழு நல்லா அற்புதமா வாசிப்பாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்காக ஒரு அருமையான வாழ்த்து பாடல் ஒன்று இசைப்பாங்க, அதை கேட்போம். போடுங்க. போதும், அப்படியே திருப்பு.
அப்படியே அப்படியே முடிச்சிருங்க.
பாத்தீங்கன்னா வாழ்த்து நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படிங்கிற பாட்டை இசைச்சாங்க. இந்த குலதெய்வ வழிபாடே வந்து எல்லாரும் நோய் நொடி இல்லாம 100 ஆண்டு காலம் நல்லபடியா வாழணுங்கிறதுக்காக இந்த பூஜை நடக்குதுங்கிறத இந்த பாட்டு மூலமா சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த சாமி நம்ம போய் பார்க்கலாம்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பொன்னி ஆற்றம் காவிரி ஆற்றங்கரையில இந்த பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாட்டுக்காக எல்லாருமே அந்த 4 குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே ஆவலா எல்லாம் உட்காந்துருக்காங்க. பெண்கள்லாம் சேரெல்லாம் போட்டு உட்காந்துருக்காங்க. இங்க வந்து கரும்பு பந்தலால 4 குடும்பங்களுக்கும் 4 பாகங்களாக 4 சாமி 4 பிரிவாக அவங்கவுங்க குடும்பத்துக்கு அவங்கவுங்க அந்த ரங்கம்மாள் கிருஷ்ணம்மாள் கற்பு கரசிகளுடைய இதை வந்து மண்ணில் வந்து பிரதிஷ்டை பண்ணி அந்த மஞ்சள் அலங்கரிச்சு பூக்கள் அலங்கரிச்சு மிக அழகாக தீபாராதனை இன்னும் கொஞ்ச நேரத்துல பண்ண போறாங்க. தூரத்துல பாருங்க, காவிரி ஆற்றங்கரை, குமாரபாளையம் காவிரி ஆற்றங்கரை. எல்லாருமே ஆற்றங்கரையில உட்காந்து சும்மா மகிழ்ச்சியோட இந்த குலதெய்வ வழிபாட்டுக்காக எல்லாம் அவளோட காத்துட்டு இருக்கிறாங்க.
அண்ணா அந்த பக்கம் அந்த பாருங்க, இது எழுதி வச்சிருக்காங்க.
ஓ, அது நீ எடுக்க அந்த
அவங்க வரட்டும், போயிட்டு அப்படியே போயிட்டு எடுத்து.
பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாட்டுல பாருங்க, முதல் குடும்பமான பெனுகுண்டம்பாறு, அந்த பெனுகுண்டம்பாறு குடும்பத்தினுடைய முதல் இந்த குலதெய்வ வழிபாட்டுக்காக ரங்கம்மாள் கிருஷ்ணம்மாள் பாருங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மலர்களால் அலங்கரிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா அந்த பெண்களுக்கே உரிய அந்த வளையல்கள், பெண்களுக்கு தேவையான தாலி, மாங்கல்யம்லாம். அந்த பக்கம் பாருங்க எல்லாமே கூடைகள். காலையில பூஜை கூட ஊர்வலத்துல பெண்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானது, பூஜைக்கு தேவையானதெல்லாம் கோயில்ல பட்டத்தரசி அம்மன் கோயில்ல இருந்து அவங்க ஊர்வலமா மங்கள வாத்தியங்கள்லாம் முழங்க ஊர்வலமா எடுத்துட்டு வந்து இங்க ஆத்தங்கரைக்கு வந்து சேர்ந்து இப்ப படையல் போறதுக்கு அதில் ரெடி ஆயிட்டு இருக்குது இந்த கூடைகள் எல்லாம். அங்க பாருங்க, அந்த குடும்பத்தினுடைய பெயர் ஒன்றுபடுவோம் உயர்வடையோம். இந்த கௌரவ பலிச்சவாறு செவ்வாப்பேட்டை அந்த அதோடைய குலதெய்வமான பேரன்றால இந்த 4 குடும்பத்துல இந்த முதலாவது குடும்பம் இந்த பெனுகுண்டம்பாறு. அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்காந்து பூஜை போடுறதுக்காக எல்லாம் ரொம்ப அற்புதமான ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க. இந்த குலதெய்வம் தான் ரங்கம்மாள் கிருஷ்ணம்மாள் கற்பு கரசிகள் அக்னி பிரவேசம் செஞ்சவங்க. அவங்க வந்து இந்த வழிபட்டோம் அப்படின்னாக்கா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வழிபாடு நடக்கும்போது மேலும் மேலும் குலம் விருத்தி அடையும். அவங்க எல்லாருமே நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இங்க பாருங்க, CKK Selvaraj Baba இருக்காரு. இந்த CKK Kaliappan அவங்க வீட்டுக்கிட்ட இருந்து தான் பூஜை கூட ஊர்வலம் வந்து வருது. இவரும் வந்து இந்த எங்க பாபா விழா நிர்வாகத்துல இவரும் ஒரு முக்கியமான உறுப்பினர். அங்க உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்க, அவர் செல்வம். அவர் பெனுகுண்டம்பாறு இதெல்லாம் முக்கிய பிரமுகர். இதெல்லாம் பாக்குறதுக்கே இந்த பூஜை கூடையெல்லாம் மறுபடியும் ஒரு தடவை நல்லா காமிங்க சார். நீங்க இப்ப இந்த பேரன்றாள் குலதெய்வ வழிபாடு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சிறப்பான அரிய அப்போ ஒரு என்ன சொல்ல, பக்தி சிரத்தையோடு செய்யக்கூடிய அந்த கௌரவ பலிஜவாரு செவ்வாப்பேட்டை அவங்களுடைய நான்கு குடும்பத்தினர் நடத்தக்கூடிய அந்த குலதெய்வ வழிபாட்டுல இப்ப நாம பார்க்க போறது நந்தியம் சின்னமூர்த்திவாரு குடும்பத்தை சேர்ந்த பந்தல் இது. பாருங்க, பந்தலை பூரா கரும்புல அலங்கரிச்சு அந்த பூஜை கூடைகளை எல்லாம் ஊர்வலமா எடுத்துட்டு வந்து சின்னமூர்த்திகார குடும்பத்துக்கே பெரியவர் இவர் தான். ஒரு மணி நைனா இவர் தான் பெரியவர். அந்த பக்கம் எல்லாரும் உட்காந்து இவர் பாருங்க சீனிவாசன், இவங்க எல்லாம் சின்னமூர்த்திவார் சம்பந்தி. இவர் பாருங்க டிஸ்கோ சம்பத், இவர் எல்லாம் ஒரு விழா ஒருங்கிணைப்பாளர். இந்த விழா சிறப்பா நடப்புறதுக்காக ரொம்ப ஆரம்பத்தில் கஷ்டப்படுறாங்க. அங்க பாருங்க, எல்லாருமே பெண்கள் வந்து ரங்கம்மாள், கிருஷ்ணம்மாள், கற்புக்கரசிகள், அவங்கள குலதெய்வமா அழகா மஞ்சள் குங்குமத்தோட அழகா அவங்களுக்கு தேங்காய், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு படையாமா. இப்ப பொங்கல் வச்சுட்டாங்க. பொங்கல் முடிஞ்சு இப்ப தீபாராதனை எல்லாம் நல்லா மங்கள ஆரத்தி எல்லாம் நடைபெற போகுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் விருந்து, இந்த பூஜை கூட எல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி பாருங்க, அங்க பொங்கல் வச்சிருப்பாரு பானைகள். இங்கேயே ஆத்தங்கரையில, பொன்னி ஆற்றங்கரையில வந்து பொங்கல் வச்சிருக்காங்க. அங்க பாருங்க பொங்கல் பானை. இங்கேயே பொங்கல் வச்சு அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாமே இந்த எல்லாரும் குழந்தை குட்டிங்க எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் வருங்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த பந்தல நாலு குடும்பத்தார், பெனுகுண்டவாறு, பெத்தி பெனுகுண்டவாறு, நந்திய சின்னமூர்த்திவாறு, செட்டிகார்வாறு, சேலம் செவ்வாய், இவங்க எல்லாம் செவ்வாப்பேட்டை கௌரவ பலிஜவாறு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இங்க இருந்து போன விஜயநகர பேரரசு ஆண்ட கிருஷ்ணதேவராயரோட வழி வந்த ஒரு பிரிவினர் இவங்க. இந்த ராயர், ராஜுரு இந்த மாதிரி பேர் முடிகிறவங்க எல்லாருமே பெனுகுண்டம்பாரு. இந்த கிருஷ்ணதேவராயருக்கும் இந்த முகமதியர்கள் இஸ்லாமியர்களுக்கு நடந்த போர்ல வீர சொர்க்கம், அக்னி பிரவேசம் பண்ணி வீர சொர்க்கம் அடைந்த ரங்கம்மாள் கிருஷ்ணம்மாளை தான் இவங்க குலதெய்வமா 5 வருஷத்துக்கு வரும். எங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்களுடைய நண்பர்கள், பந்துக்கள், சம்பந்திகள், பொண்ணு கொடுத்து பொண்ணு கொடுத்து அவங்க குடும்பத்தார் மட்டும் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு உபசரிச்சு அவங்கள கனிவா கவனிச்சு இந்த தெய்வத்தோட அருள் இப்ப இந்த குடும்பத்துல மருமகனான எனக்கும் கிடைக்கணும்னு என்னையும் அழைச்சிருக்காங்க. அதற்காக தான் ஆவலோட காத்திருக்கிறேன். பாருங்க, எவ்வளவு இதா இந்த வெயில்ல எவ்வளவு சிரத்தையோட பண்றாங்க. இது சேலத்துல வேறயா இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான குலதெய்வ வழிபாடு பண்றது இந்த கௌரவ பலிஜவாறு சமூகத்தை சார்ந்தவர் தான். இவர் இப்ப மணி அவர்கள் வந்து 1962ல, கிட்டத்தட்ட 62 வருஷத்துக்கு முன்னாடி இதே குலதெய்வ வழிபாடு இந்த பத்திரிகை எல்லாம் பத்திரமா வச்சிருக்காரு. அப்ப எப்படி பொங்கல் எடுத்துட்டு வந்தாங்க வழி அந்த போட்டோ எல்லாம் உங்களுக்கு இப்ப நான் காமிக்கிறேன் இந்த வீடியோல. பாருங்க, எவ்வளவு நாளா தொன்று தொட்டு தொன்மையா செய்யறாங்கிறது அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து இந்த நந்தியம் சின்னமூர்த்தி வாரு கரும்பு பந்தல்ல இருக்கோம். இன்னைக்கு இந்த பொங்கல் வச்சு குலதெய்வத்தை ரங்கம்மாள் கும்பிடுறதுக்கு அந்த குடும்பத்து மாந்தர்கள், குல கொழுந்துகள் இவங்க எல்லாம் பாருங்க.
ரங்கம்மா.
அம்மா, இவங்க வந்து சசிரேகா ஆசிரியர், இவங்க வேணி, அவங்க சியாமலா ஹோலி ஏஞ்சல்ஸ் ஆசிரியர், இவங்க லதாக்கா, இவங்க எல்லாம் வந்து ஆர்வத்தோட சேலத்துல இருந்து குடும்பத்தோட வந்திருக்காங்க. ஏன் இப்ப இந்த குலதெய்வம் பூஜை 5 வருஷத்துக்கு தூரம் பண்ணும்போது உங்களுக்கு எதுக்காக பண்றோம், என்ன உங்களுக்கு நீங்க எப்படி அதை செலிப்ரேட் பண்றீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம், எந்த மாதிரி இருக்கிறீங்க?
எங்க மனநிலை
ஆக்சுவலா நாங்க வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க வந்து கிருஷ்ணதேவராயர் வம்சத்துல வந்த
வந்தவர்கள்
ஜனங்கள் வந்தவர்கள், அவங்க வழி வந்த ஜனங்கள் அப்படின்றப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுல வந்து வீரமா சண்டை புரிஞ்சு அவங்க வந்து அந்த தளபதிகள் வீர சொர்க்கம் எய்துனாங்க. அவங்களோட மனைவிகள் தான் ரங்கம்மாளும் கிருஷ்ணம்மாள்.
கிருஷ்ணம்மா
அவங்க ரெண்டு பேரை நினைச்சுதான் நான் வந்து இப்ப நாம எங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்.
சாமி கும்பிடுறோம்.
எங்களுக்கு வந்து அவங்கள மாதிரி இதுக்கு அப்புறம் வர்ற ஜெனரேஷன் அவங்கள மாதிரி தைரியமா இருக்கணும் அப்படின்றதுதான் எங்களை வேண்டுதல்.
தைரியமா இருந்து பசங்க எல்லாம் செய்வேணும்.
பாருங்க, சூப்பர். குலதெய்வத்தோட அனுமதி இல்லாம எமன் கூட நம்ம கிட்ட நெருங்க முடியாதான்.
ஆமா,
எங்க போனாலும் குலதெய்வ வழிபாடு மறக்க கூடாது.
குலதெய்வம் தான்.
குலதெய்வ அருள் கிடைச்சாதான் திருப்பதினாலும் சரி சாய்பாபானாலும் குலதெய்வம் கும்பிடாம எதுவும் செய்ய மாட்டாங்க.
ஆமா,
அப்படிப்பட்ட சிறப்பான குலதெய்வம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுனால எல்லாரும் ஒன்று கூடியிருக்காங்க. இவங்க வந்து இவங்க பாருங்க, கிருஷ்ணதேவராயர் பரம அவர் எத்தனை 14ஆம் நூற்றாண்டு மன்னர்.
அது சூப்பரா நல்லா கும்பிடணுங்க.
அவருடைய வழி வந்தவர்கள் எங்களுக்கு பெருமையா இருக்கு. இவங்களுடைய பையன் விக்னேஷ் அவங்களாம் அம்மா விட்டு தான் வந்திருக்காங்க.
அம்மா வீடு கும்பிட்டுறதுக்கு வந்திருக்கிறாங்க.
இவங்க சியாமலா அவர்கள் இவங்க வந்து ஓலி ஏஞ்சல்ஸ்ல ஆசிரியர் பணிபுரியுறீங்க. அந்த குலதெய்வ பூஜை ரொம்ப அழகா நீங்க எல்லாம் பூஜை கூட எல்லாம் எடுத்து, அந்த பூஜை கூட எடுக்கிறது எப்படி, அது என்ன பண்ணுவீங்க?
அது வந்து காலையிலேயே சுமங்கலி பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து கோமாதா பூஜையும் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பூஜை கூட இருக்கும்.
கோமாதா பூஜை
அதுவுமே வந்து வம்சாவளியா தான் அது வரும். இது இப்ப எங்க அம்மா இவங்களுக்கு வந்து எங்க பாட்டிக்கு அப்புறம் தான் இவங்ககிட்ட தான் வந்து அந்த பால் பொங்கல் பூஜை கூடன்றது. இன்னொரு வம்சாவளியா வர இன்னொரு தாத்தா அவங்களுக்கு அப்புறம் அவங்க மருமகளுக்கு தான் சக்கர் பொங்கல் அப்படின்னு அது ஒரு பால் பொங்கல்ன்றது அது ஒரு பூஜை கூட. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைக்கட்டுன்ற போது ஒவ்வொரு சித்தப்பா ஃபேமிலி பசங்க ஃபேமிலின்னு வரும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பூஜை கூட வந்து தந்துட்டு அதுல இருந்து வந்துதான் எல்லா பூஜை திங்ஸ் எல்லாமே வந்து இங்க வச்சுட்டு நம்ம வழிபாட்டு இதெல்லாமே செய்வோம்.
கூட
இந்த ஆத்தங்கரையில பேரண்டாள் சாமி கும்பிட தேவையான காவிரி
காவேரி ஆற்றங்கரைன்றது இதுதான். இதுல வந்துதான்
பூஜை கூட
ஆற்றங்கரை
பூஜை கூட.
சாமானா சேலை, மஞ்சத்தூள், குங்குமம், பூவு, தேங்காய், பழம் எல்லாம் வச்சு கும்பிடுறது தான் நல்லதுங்க. பொட்டு, தாலி கயிறு.
அதான் அந்த பூஜை கூட வந்து ஒரு கணக்கு வச்சு மருமகள்கள்
நாங்க வந்து
ஆமாங்க,
மகள்கள்னு முறையா வச்சு அவங்களெல்லாம் வழி வழியா
அந்த ஹெரிடிட்டின்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல, வம்சாவளின்றது அதுதாங்க. அவங்க படிதான் அவங்களோட ஃபேமிலிக்கு தான் வந்து அந்த பூஜை கூட வந்து அவங்க தான் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு அவங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்குவாங்க.
இந்த பூஜை கூட தூக்குறவங்க விரதம் அனுசரிச்சு ரொம்ப பக்தி சிரத்தையோட காலையிலேயே கோ பூஜை, பசுமாளுக்கு பூஜை பண்ணி அப்புறம் சுமங்கலி பூஜையெல்லாம் அவங்களுக்கு எடுத்தவங்களுக்கு எல்லாம் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டா வந்து நம்மளை வந்து மெய்சில் இருக்க வகையில வந்து இந்த பூஜை கூட எல்லாம் இங்க வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்ப சாமி கும்பிட்றதுக்கு தயாராயிட்டாங்க. பெண்கள் சக்தி இல்லையே சிவன் இல்லை, அதனால இருக்கிறது கற்பு கரசிகள். அதே மாதிரி இவங்களும் கற்பு கரசியா இவங்களுடைய குழந்தைகள் எல்லாமே நிச்சயமா அந்த ரங்கம்மாள் கிருஷ்ணன் ஆசீர்வாதத்துல வழி வழியா நல்லா சிறப்பா வாழ்வாங்க.
ரங்கம்மா கிருஷ்ணம்மா ஆசீர்வாதம் பண்ண வேணும். நல்லா சிறப்பா பொட்ட பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்க வேணுங்க எங்களுக்கு. அவ்வளவுதான்.
ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம்
இன்னும் ரொம்ப நல்லா இருக்கணும்.
எங்க வீட்டு பொட்ட பிள்ளைங்க நல்லா இருக்க வேணும்.
நாசமா போயிடணும்.
வீட்டு பொட்ட பிள்ளைங்க.
மேல் டாமினேஷன் முதல்ல கேட்டுச்சு.
இந்த காவிரி ஆற்றங்கரையில இந்த ஸ்ரீ பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாட்டுக்காக செவ்வாப்பேட்டை கௌரவ பலிஜவாரு நான்கு குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் ஒன்று கூடி பாருங்க, நூற்றுக்கணக்கான பேர் மிக சிறப்பாக ஒன்று கூடி இன்னைக்கு குலதெய்வத்தை எல்லாம் இங்க வர வச்சு அலங்காரம் பண்ணி மங்கள தீபாரத்தியோட காண போறாங்க. அது முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே அரிசி விருந்து பிரசாதங்கள் இப்படி விரிவாக நல்ல ஏற்பாடுகள்லாம் பண்ணிருக்காங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கரும்பு பந்தலிட்டு செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு இது. கேட்கறது ரவீந்திரன் சார் தான். அவர் அமைதி, அவர் பிசினஸ் ஏதோ அமைதியா உட்கார்ந்துடுறாரு. நீங்க வந்து நல்லா ஆட்டி அடிக்கிறீங்க. உன்னுடைய கணிப்பு.
నాయన అక్కడ ఉంది అనుకుంటా. రమణ నాయన పిలికా? రమణ నాయన పిల్లిండ దీపారాధన
தீபாராதனை காமிக்கிறாங்க. அந்த கற்பூரம் அதான் பாக்குறீங்க. இந்த குலதெய்வ வழிபாடு முக்கிய நிகழ்ச்சி. தீபாராதனை ஏத்துறாங்க. ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி அது. தீபாராதனை ஏத்துறது ஏத்திட்டாங்க. நந்தி சின்னமுத்தி வேற அவங்க தீபாராதனை காமிக்கிறாங்க. எல்லாம் தொட்டு கும்பிடுறாங்க. இதுதான் பேரண்ட்ராலு குலதெய்வம் ரங்கம்மாள் கிருஷ்ணம்மாள் கற்புக்கரசிகள் அக்னி பிரவேசம் பண்ணவங்க. அவங்களோட உருவத்தை தான் இங்க ஆற்றங்கரையில பிரதிஷ்டை பண்ணி காவிரி ஆற்றங்கரையில பூத்தூவி மஞ்சள் வஸ்திரம் உடைத்து அவங்களுக்கு எல்லாமே சீர்வரிசை எல்லாம் செஞ்சு தூவி முதல்ல இந்த நந்தியம் சின்னவாரில் இருக்க பெரியவர்கள் எல்லாம் தீபாராதனை காமிக்கிறாங்க.
கொஞ்சம் பிள்ளைகள் தாங்கடா. கொஞ்சம் பிள்ளைகள் தாங்கடா. இனி மூடி வைக்கிறேன். கொஞ்சம் பிள்ளைகள் உண்டா?
இந்தாங்க, போட்டோ. இவ்வளோ நேரம் வந்து இந்த சேலம் செவ்வாய்பேட்டை கௌரவ பலிஜ நாயுடு சமூகத்தை சார்ந்த 4 குடும்பங்கள் ஒன்று கூடி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒன்று கூடி கரும்பு பந்தலிட்டு அந்த பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாடுனதெல்லாம் நம்ம விரிவாக பார்த்தோம். இப்ப இந்த பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாட்டுக்காக அவங்க 4 குடும்பம், அந்த பெனுகுண்டார், பெத்தி பெனுகுண்டா, நந்தியம் சின்னமூர்த்தி, செட்டிக்கார் வாரியம், அவங்க சம்பந்திங்க எல்லாம் மகிழ்ச்சியோட வந்து மங்களவாத்தியம் மூலம் தீபாராதனை நடந்தது. அந்த பேரண்ட்லால் ரங்கம்மாள், கிருஷ்ணம்மாள் அவங்களுடைய குலதெய்வங்களாக இவங்க கற்புக்கரசி அவங்கள வணங்குறாங்க. அவங்க அருளால் நான் 4 குடும்பம் மற்றும் எல்லாம் இன்னைக்கு வருகை தந்த அனைத்து நாயுடு சமூக மக்களுக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். அவங்க வம்சம் விருத்தி அடையும். அவங்க சந்தோஷமாக வாழ நானும் வேண்டிக் கொண்டு இந்த அடுத்து எல்லாருக்கும் அறுசுவை விருந்து இந்த விழா கமிட்டி சார்பாக மண்டபத்தில் அறுசுவை விருந்து போட போகிறாங்க. எல்லா பிரசாதம் விருந்தெல்லாம் வாங்கி ஒருவருக்கொரு பிரிய மனம் இல்லாமல் பிரிஞ்சு போக போகிற பிரிந்து அவர்கள் ஊருக்கு செல்வாங்க. ஸோ இந்த ஸ்ரீ பேரண்ட்ராலு குலதெய்வ வழிபாடு வீடியோவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். நாயுடு சமூக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக், கமெண்ட் பண்ணி எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.